Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான முந்திரி கொத்து தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு ஒரு கப் அளவு பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து கடாயில் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்க போகிறேன். பாசிப்பயிறு வந்து நல்லா கலர் மாறும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாசிப்பயிறு வந்து நல்லா ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 3 ஏலக்காவும் சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கிறேன். இப்போ பாசிப்பயிறு வந்து நல்லா ஆறுனதும் இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நைஸாக அரைக்காமல் லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு அரை கப் அளவு தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்க போகிறேன். தேங்காயில் உள்ள ஈரப்பதம் எல்லாமே போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடுறேன். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை வந்து காய்ச்சிக்க போகிறேன். ஒரு கப் பாசிப்பயிருக்கு ஒரு கப் அளவு வெல்லம் சரியாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும்னா ஒரு 3/4 கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச பாசிப்பயிரையும் தேங்காவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிறேன். இந்த மாதிரி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கிளறி விட்டுக்கிறேன். இந்த பதத்துக்கு இருந்தாலே போதும். இது கொஞ்சம் ஆறுனதும் நம்ம வந்து குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு, நல்லா கெட்டியாகவும் மாறிடுச்சு. இப்போ இதை வந்து குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டிக்கலாம். நம்ம கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே இதை வந்து உருண்டைகளாக பிடிச்சிக்கணும். இல்லாட்டி நமக்கு எல்லாமே இறுக ஆரம்பிச்சிரும், உருண்டை பிடிக்க வராது, மொத்தமாக கெட்டி ஆகிடும். அதனால இந்த பதத்தில் இருக்கும்போதே நம்ம வந்து உருண்டையாக பிடிச்சிக்கணும். இது வந்து நமக்கு வந்து ரொம்ப சூடாக இருக்காது, நம்ம கை பொறுக்கிற சூடு தான் இருக்கும். இப்போ வந்து கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துக்கிறேன். நமக்கு மாவு வந்து நல்லா இறுகாமல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி வச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரம் நம்ம வந்து ஆற வச்சுட்டோமாக்கும் நல்லா கெட்டியான உருண்டைகளாக மாறிடும். இப்போ வந்து நமக்கு மாவில் முக்கி போடுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அடுத்து ஒரு பவுலில் வந்து ஒரு கப் அளவு அரிசி மாவு, 2 ஸ்பூன் அளவு மைதா சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கிறேன்.
மாவு வந்து இந்த மாதிரி பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து உருண்டைகளில் வந்து மாவு நல்லா ஒட்டும். இப்போ இந்த மாதிரி 3 உருண்டைகளாக எடுத்துட்டு மாவுக்குள்ளே போட்டு நல்லா டிப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையுமே 3 3 எடுத்து மாவில் டிப் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டு நல்லா கலர் மாறுற வர பொரிச்சு எடுத்துக்கிறேன். இது வந்து ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. நம்ம பாசிப்பருப்பு எல்லாத்தையுமே வறுத்து தான் சேர்த்துருக்கோம். அதனால மேலே உள்ள மாவு மட்டும் வெந்தாலே போதும். இது சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ எல்லாத்தையுமே வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவ்வளவுதான், சூப்பரான டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான முந்திரி கொத்து ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.